தனியார் செய்தி தொலைக்காட்சியில் வேலை பார்த்து வந்த செய்தியாளர் மர்ம நபர்களால் சராமாரியாக தாக்கப்பட்ட சம்பவம் ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்ற நிலையில், புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத காவல் ஆய்வாளர் காத்திருப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். அதேபோல இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடுமையான கண்டனத்தை தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருக்கின்றார். குறிப்பாக திருப்பூர் மாவட்டம் பல்லடம் தாலுகா செய்தியாளராக நேசப்பிரபு பணியாற்றி வந்திருக்கின்றார். கடந்த சில நாட்களாக இவர் செய்தி சேகரிக்க செல்லும் இடங்களிலெல்லாம் மர்ம நபர்கள் இவரை கண்காணித்து இருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் நேற்று இவரை தேடி மர்ம நபர்கள் வீடு வரை வந்திருக்கின்றார்கள். ஆனால் அந்த நேரத்தில் அவர் வீட்டில் இல்லை என்று சொல்கின்றார்கள். இந்த விஷயத்தை அறிந்த நேசப்பிரபு உடனடியாக அவசர எண் 100க்கு தொடர்பு கொண்டு தகவல் கொடுத்திருக்கின்றார். பின்னர் கமநாயக்கன் பாளையம் காவல் நிலையத்திற்கு போன் செய்து புகார் அளித்திருக்கின்றார். ஆனால் காவல் நிலையத்தில் போதுமான காவலர்கள் இல்லாததால் நேரில் வந்து புகார் அளிக்கும்படி மறுமுனையில் பேசிய போலீசார் தகவல் தெரிவித்திருக்கின்றார். வீட்டிற்கு சென்றால் உயிருக்கு ஆபத்து என்பதை அறிந்த நேசப்பிரபு மக்கள் நடமாட்டம் அதிகம் இருக்கும் பகுதிகளுக்கு சென்றிருக்கின்றார். பல்லடத்தில் உள்ள பெட்ரோல் பங்கிற்கு சென்ற அவர் மீண்டும் போலீசுக்கு போன் செய்திருக்கின்றார். ஆனால் போலீசாரிடம் காப்பாற்றுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அந்த சமயத்திலே 5 கார்களில் வந்த மர்ம நபர்கள் நேசப்பிரபுவை சராமாரியாக வெட்டியிருக்கின்றார்கள். இதனால் நேசப்பிரபு இரத்த வெள்ளத்தில் சம்பவ இடத்திலே சரிந்து விழுந்திருக்கின்றார். காவல் நிலையத்தில் தொடர்பு கொண்டும் அந்த காவலர்களால் அவரை காப்பாற்ற முடியவில்லை என்பதுதான் இன்றைய அவலமான ஒரு நிலையாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக இவரின் இந்த நிலைக்கு காவல்துறையும் ஒரு காரணம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அவரை மீட்க அக்கம் பக்கத்தினர் மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றார்கள். இச்சம்பவம் tamilnadu முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் இதில் ஈடுபட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும்படி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கின்றார். இது குறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் என்ன குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார் என்று சொன்னால், திருப்பூர் மாவட்டம் தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம், காவல்துறை அலுவலர்கள் மீது நடவடிக்கை, சிகிச்சையில் உள்ள செய்தியாளருக்கு ரூபாய் 3 லட்சம் நிதியுதவி மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியைச் சேர்ந்த தனியார் தொலைக்காட்சி ஒன்றின் செய்தியாளர் திரு நேசப்பிரபு அவர்கள் நேற்று அடையாளம் தெரியாத சில நபர்களால் தாக்கப்பட்ட செய்தி அறிந்து மிகவும் வருந்தினேன். ஊடக செய்தியாளர் மீதான இந்த தாக்குதல் நிகழ்ச்சி மிகவும் கண்டனத்துக்குரியது. இந்த தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
சம்பவம் நடப்பதற்கு முன்பாக செய்தியாளர் திரு நேசப்பிரபு அவர்கள் காவல் நிலையத்தில் பாதுகாப்பு கோரியதன் மீது உரிய நடவடிக்கை எடுக்காத சம்பந்தப்பட்ட காவல் நிலைய ஆய்வாளர் உடனடியாக காத்திருப்போர் பட்டியலுக்கு வைக்க தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவுறுத்தி ஆணையிட்டிருக்கின்றார். மேலும் இதனை ஒரு சிறப்பு நிகழ்வாக கருதி மருத்துவ சிகிச்சையில் உள்ள திரு நேசப்பிரபு அவர்களுக்கு பத்திரிகையாளர் நல வாரியத்திலிருந்து ரூபாய் 3 லட்சம் வழங்கிடவும் ஆணையிட்டிருக்கின்றார் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்.